Hello friends, welcome back Siddharvak channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புத்தாண்டு ராசி பலனை தான் கடகராசி நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். 2024 ஆண்டு முடிந்து 2025 ஆண்டு பிறக்க போகுது. 2025 ஆண்டு பிறந்ததுக்கு பின்னாடி கடக ராசிக்காரங்களுக்கு ரூட் கிளியர் ஆகுமா கிளியர் ஆகாதாங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். சொந்த வீடு, மன வாகன யோகம் கொட்ட போகுமா இல்லை உங்களுக்கு எதுவுமே கொட்டாகாமல் ஆப்படிக்க போகுமா அப்படிங்கிறத எல்லாமே ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கிரகங்கள் மூலிமா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். கடக ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆண்டு உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்குமா ஆபத்தாக இருக்குமா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதற்கேற்ப நடந்து பலனடையலாம். ஸோ அதனால் ஆண்டு பலனை கடக ராசியில் பிறந்தவங்க என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான பலன் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது இன்னும் கொஞ்ச நாளில் புதிய புத்தாண்டானது பிறக்க போகுது. பல்வேறு புதுமைகளை தர காத்திருக்கக்கூடிய இந்த புத்தாண்டு கடக ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட கஷ்டங்கள் எல்லாம் விமோசனம் தரக்கூடிய ஆண்டாக அமைய போகுது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். கடக ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. இதுக்கு இல்லையா சார் ஒரு எண்டு என்று வருத்தப்பட்டிருந்த உங்கள் ராசிக்காரங்களுக்கு எல்லாமே இனி நல்ல பலன்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொட்ட போகுது. அந்த வகையில் கடக ராசிக்காரங்களுக்கு புதிய புத்தாண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பல வகையில் மாற்றங்களை தரப்போகுது. இந்த புத்தாண்டு என்னென்ன நற்பலன்களை தரப்போகுது, எந்த விஷயங்களில் கவனத்தோடு இருக்க வேண்டும் அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு இப்போ இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக ஷேர் பண்ண போகிறேன். ஸோ உங்களுக்கான புதிய ஆண்டு பலனை கடக ராசிக்காரங்க தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, புத்தாண்டு பலனை பார்க்கலாம். கடக ராசிக்காரங்களுக்கு இதுக்கு முன்னாடி சொல்ல முடியாத கஷ்டங்களை கடந்த 3 வருடங்களாக பார்த்திருப்பீங்க. அதாவது கடந்த 3 வருடங்களாக எண்ணில் அடங்காத சொல்ல முடியாத பல கஷ்டங்களை பார்த்திருப்பீங்க. வெளியில் சிரித்தாலும் உள்ளே அழுது கொண்டு இருக்கிற மனநிலையில் இருந்திருப்பீங்க. இதுக்கு ஒரு எண்டே இல்லையா என்பது போல் வருத்தப்பட்டு கொண்டிருந்த உங்கள் ராசிக்காரங்களுக்கு பெரிய விமோசன காலமாக 2025 புத்தாண்டு அமைய போகுது. 2025 ஆண்டு உங்களுக்கு அதிர்ஷ்டகரமாக இருக்க போகுது. 2025 ஆண்டு உங்களோட வாழ்க்கையில் புதிய பாதையை கொடுக்க போகுது. அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனி பாதிப்பு, வக்ர சனியுடைய பாதிப்பு, வக்ர குருவுடைய பாதிப்பு என போட்டு உங்களை பாடுபடப்படுத்தி கொண்டிருந்தது எல்லாமே நீங்க போகுது. எதெல்லாம் சரியோ தப்பாக தெரியும், எதெல்லாம் தப்போ அதெல்லாம் நல்ல விஷயமாக உங்களுக்கு இப்போது தெரியும். அஷ்டம சனியின் பாதிப்பிலிருந்து 9ஆம் இடத்திற்கு சனி போகிறதுனால சகலவித பஞ்சாயத்துக்களும் உங்களுக்கு தீர்ந்துவிடும். ஸோ சகல விதமான நன்மைகளும் புதிய ஆண்டில் நீங்கள் பெறுவது யாராலையும் வந்து தடுக்க முடியாது. உடல் பாதிப்புகள்ல இருந்து கூட உங்களுக்கு விமோசனம் கிடைத்து விடுபடுவீங்க.
மனக்கவலைகள், தூக்கமின்மை, கோபத்திலிருந்து பொறுமையாக விலகிறது, இந்த மாதிரியெல்லாம் பல அதிசயங்கள் உங்களுக்கு நடக்கும். ராகு 8வது இடத்துல வர்றதுனால வீட்டில் உள்ள பெரியவர்களுடைய உடல்நலில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வீட்டில் உள்ள பெரியவர்களுடைய உடல்நிலையில் கொஞ்சம் பாதிப்பு வர வாய்ப்பு இருக்குது. அதனால் அவங்க உடல்நிலையில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். 60 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய கடக ராசிக்காரங்க ஹெல்த் செக்கப் செய்து கொள்வது நல்லது. ஏன்னா உங்கள் ஹெல்த்தில் பாதிப்படைய நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் 60 வயதில் இருக்கக்கூடிய கடக ராசிக்காரங்கெல்லாம் இந்த புதிய புத்தாண்டு பிறந்ததுக்கு பின்னாடி உங்களுடைய உடலில் ஹெல்த் செக்கப் செய்து கொள்வது ரொம்ப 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 நல்லது. அப்படியெல்லாம் இருந்திங்கன்னா யோகங்கள் வந்து உங்களுக்கு தாறுமாறாக உண்டாகும். குரு பார்வை வந்து துலா மேல் விழுறதுனால மாணவ மாணவிகளாக இருக்கக்கூடிய கடக ராசிக்காரங்களுக்கு பயங்கரமாக நன்மையானது பயக்கும். தாயாருடைய உடல்நிலை கூட சீரும் சிறப்புமாக நன்றாக இருக்கும். வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால வாங்கிறதுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வாங்க முடியும். உடம்பு பாதிப்புகள் எல்லாமே உங்களுக்கு சரியாகும். உடம்பு வந்து தெம்பாக இருக்கும். புதிய கோர்ஸ்கள் படிப்புகளுக்கு நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா அருமையாக உங்களுக்கு இருக்கும். அதனால் புதிய கோர்ஸ்கள் படிப்புகளுக்கு மிஸ் பண்ணாமல் எல்லாத்தையுமே உடனுக்குடனே சேர்ந்துருங்க. சுக்கிரன் சேர்றதுனால டிசைனிங், ஃபேஷன், பெண்கள் சார்ந்த படிப்புகள் படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதெல்லாம் நீங்கள் படிக்க படிக்க உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் நிறைய பண லாபங்கள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கோர்ஸுகள்லாம் கடக ராசிக்காரங்க நீங்கள் சேர்ந்து படிக்கிறது ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லது. அப்புறம் உங்களுக்கு மெயினாக வந்து கடன்கள் எல்லாமே வந்து தீரும். 6வது இடத்துல குரு வந்து பார்க்கறதுனால கடன் பிரச்சனை உங்களை வாட்டி வதைச்சதில்ல, அந்த கடன் பிரச்சனைகள் முற்றிலும் வந்து தீரும். தெய்வ அனுக்கிரகம் உங்களுக்கு உண்டாகும். தெய்வ அனுக்கிரகம் உண்டாகிறதுனால உங்களுடைய கடன்கள் எல்லாமே கண்ணுக்கு தெரியாமல் காணா போகும். ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை தரும். எண்ணெய் காப்பு, வெத்தலை மாலை இதெல்லாம் ஆஞ்சநேயருக்கு போடுறதுனால அனுகூலங்கள் உண்டாகும். அதனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும். ஸோ கடன்கள் தீர்வதற்கு இது ஒரு பரிகாரமாக வந்து செய்ய பாருங்கள். அப்புறம் தொழில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பயங்கரமான ஒரு மாற்றம் ஏற்படும். ஆக்சுவலி விரயஸ்தானத்தில் குரு வர்றதுனால குழந்தைகளுக்கான புதிய புதிய முதலீடுகளை தொடங்குறதா இருந்தால் தொடங்கலாம். நீங்கள் தொடங்கக்கூடிய புதிய முதலீடுகளுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். இந்த முதலீடு உங்களுடைய பெரிய ஏற்றத்துக்கு கொண்டு வரப்போகுது. 8ஆம் இடத்துல ராகு வர்றதுனால கனரக வாகன தொழில்துறையில் இருக்கக்கூடிய கடக ராசிக்காரங்களுக்கு அனுகூலங்கள் வந்து உண்டாகும். அப்புறம் டிரான்ஸ்போர்ட் துறை, கன இயந்திரங்கள் துறை, காப்பீட்டு எமர்ஜென்சி பணிகளை மேற்கொள்ளக்கூடியவர்களுக்கு கூட சிறப்பான ஆண்டாக இருக்கும். மொத்தத்தில் தொழில் பொறுத்த வரைக்கும் சிறப்பான ஆண்டாக உங்கள் ராசிக்கு இருக்க போகுது.
இருந்தாலும் கடக ராசிக்காரங்க ஒரு சில விஷயங்களை எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதும் இருக்குது. எதுலெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எதுலெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. கடக ராசிக்காரங்க உங்கள் ராசிகளை பொறுத்த வரைக்கும் பொய் பேசாமல் இருந்தாலே தெய்வத்தினுடைய அனுகூலகம் புதிய ஆண்டில் உங்களுக்கு உண்டாகும். அதனால் பொய் பேசாமவே வந்து இருங்க. கேது என்பது பொய்யை 10 மடக்காக்கி விடும். அதனால தான் வந்து சொல்கிறேன். அதனால் அதில் கவனம் செலுத்த வேண்டும். இதில் மறைமுகமான நற்பலன்கள் என்பது விரயஸ்தானத்தில் குரு உட்கார்ந்து புதனுடைய வீட்டில் இருக்கிறது தான். இதனால் நரம்பு, தோல், கால், பாதம் சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்புறம் மொபைல் பேங்கிங், பாஸ்வேர்ட் ஷேர் செய்வது, ஆன்லைன் திருட்டில் சிக்குவது போன்றவெல்லாம் ஏற்படும். இதெல்லாம் சிக்காமல் இருக்கிறதுக்கு ரொம்ப கவனமாக செயல்படணும் என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி எச்சரிக்கைகள்லேருந்து உங்கள் ராசிக்காரங்க தப்பிப்பதற்கு பரிகாரங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஆண்டில் இந்த பரிகாரங்கள் கடக ராசிக்காரங்க நீங்கள் செய்து வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய விஷயங்கள்லேருந்து தப்பித்து கொள்ளலாம். பரிகாரங்கள் நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ பரிகாரங்கள் உங்களுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நோட் பண்ணி இந்த பலன்கள் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து பெறுவதற்கு பரிகாரங்களை வந்து செய்திடுங்க. வாங்க பரிகாரங்கள் என்னங்கிறத பார்க்கலாம். இரண்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால குடும்பத்தில் பிரிவு ஏற்படும். கடகத்தில் இரண்டாம் இடத்துல சனி கேது அமர்ந்திருப்பது இரண்டாம் இடத்துல வாக்குதான குடும்ப வாக்குஸ்தானம். இதில் கேது இருப்பதால் சட்ட சிக்கல்கள் உருவாக்கும். கடகத்தில் சனி ஒன்பதாவது இடத்திற்கு போகும்போது தெய்வத்துடைய அனுக்கிரகத்தின் நல்லது நடக்கும். அதனால் பரிகாரமாக குலதெய்வ கோயிலுக்கு நடப்பயணமாக செல்வது ஏற்றத்தை ஏற்படுத்தும். கோவிலில் நெய் விளக்கு போடுவது, நெய் தானம் வழங்குவது நல்ல வெற்றி தரும். அதனால் கடக ராசிக்காரங்க இந்த ஒரு பரிகாரத்தை செய்திடுங்க. கடகத்தை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி பாதிப்பிலிருந்து வெளியில் வந்திருந்தாலும் ராகு கேதுகளிடம் சரியாக இல்லை. ராகு எட்டாவது இடத்துல அமர்ந்துள்ளதுனால சில பேருக்கு ஆயுள் பாவத்தில் கண்டை ஏற்படும். இரண்டாவது இடத்துல கேது உட்காரும்போது குடும்பத்தில் பிரிவு ஏற்படும். திருச்செங்கோட்டில் உள்ள அர்த்தநாரீஸ்வரர் கோயிலை வழிபாடு செய்யறது நல்லது. குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாட்டியும் அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க. இது கடக ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ கடக ராசிக்காரங்க உங்களுக்கு புதிய புத்தாண்டுடைய ராசி பலன் இதுதான் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலன் அடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு கடக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா புதிய புத்தாண்டில் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும்.
மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.